கையே வைக்க இயலாது. 1650 பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு காணி முக்கிய அடிப்படை காரணங்களாக அமையும். நாங்கள் வெல்லுவதற்கு முக்கிய அடிப்படை காரணமாக இந்த ரெண்டு வழக்கையும் நாங்கள் பயன்படுத்தலாம். எங்களுடைய வழக்கில் தெளிவாக ஒரு வாக்கு ஜட்ஜ் கொடுத்தார். இந்த பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிஸ்ட் ஆர்டினன்ஸை வச்சோ அல்ல.
கந்தையா ஃபார்ம், டொலர் ஃபார்ம் இவ்வளவும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரியதை கபலீகரம் செய்தாச்சு. அடுத்தது எங்களுடைய வவுனியா மாவட்டம் செம்பியன்குளம், காக்கா போட், சூரியனாறு, சிலோன் தியேட்டர், காக்கா போட், அரியகுண்டன், சூரியனாறு, பழைய ஆண்டான்குளம், முந்திரிகைக்குளம், திருவைத்தகுளம், ராமன்குளம், கட்டையன்குளம், சம்மளங்குளம், தனிக்கல்லுவடி இவ்வளவும் கபலீகரம் செய்யப்படுது. ஆனால் இவ்வளவுக்குள்ள இப்போ வந்து கிவிலோயா திட்டம் ஒன்று கொண்டு வந்து அன்றைய மன்னர்கள் வந்து தங்களால் யுத்தம் செய்ய இயலாது போனால் தங்களுடைய யானை படைக்கு அகில் புகையை மூலம் வெறி ஏற்றித்தான் கொண்டு வந்து எதிரி நாட்டுக்கு வருவன் அழிக்கிறது. அதே போல் இந்த கிவிலோயா திட்டம் உருவாக்கப்பட்டால் எங்களுடைய காடுகளுக்குள்ள இருக்கிற எலியில இருந்து புலி, யானை, சிங்கம் முழுக்க எங்களை தாங்களாகவே வெளியேறும். எனவே நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக நின்று இதை எதிர்த்து வழக்காடுற நேரம் வழக்காடி, எதிர்ப்பு தெரிவிக்கிற நேரம் தெரிவித்து நாங்கள் வாழ்ந்தால் சரி, இல்லை எங்களுக்கு நெடுங்கேணி வவுனியா மாவட்டமே பறிபோகும். அன்றைக்கு நாங்கள் இங்கே போகஸ்வேவா இதுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். எங்களுடைய ரவிகரன் எம்பியும் வந்தவர், சத்தியலிங்கத்தாரும் பார்த்தவர். இவ்வளவோ ரெண்டு மூன்று ஆக்கள் கட்டி, நான் நினைக்கிறேன் ஒரு 8 அடி 10 அடி சுத்து மரங்கள் எல்லாத்தையும் அழித்து அவன் காடழிக்கிறான். ஆனால் எங்களுடைய ஆட்களை பழைய கிராமத்தில் வசித்த இங்கே சொந்தக்காரர்கள் இருக்கிறான், அவர்களை வெளியேற்றி போட்டு இது ஃபாரஸ்ட் லேண்ட், இதுக்கு நீங்கள் உள்ளடக்கூடாது என்று தடை செய்து போட்டு சிங்கள மக்களை அங்களை குடியேற்றி அவர்களை அனுமதித்து இன்றைக்கு அவர்கள் செய்கிறார்கள். இப்போ இப்படியான அரசாங்கம் இப்படியான நட்டூரத்தை தான் சொல்லுது. என்னண்டா அவன் சொல்றான், சட்டம் இலங்கைக்கு இன்றைக்கு வந்து தந்திரமாக எங்களுடைய மக்களை அன்று வந்து கருணாவை
நாங்கள் அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்க இல்லாம இருக்கு. உங்க அது இங்க வந்து ஒண்ணும் செய்யாது. அப்ப உங்களால ஆகவே இதை நாங்கள் சமூக